Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம banknifty பார்க்க போகிறோம். banknifty நாளைக்கு எக்ஸ்பிரி. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன மூமெண்ட்ஸ் நடந்ததுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது 49,751, ஹை வந்து 49,970, லோ 49,530. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுக்கிறது 49,670. ஓப்பன் ஆன இடத்துக்கிட்டே க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த ரேலியில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ப்ரீமியம் டிகே மட்டும் நல்லா ஆயிருக்கு. நேற்றுக்கு இதே மிட் பாயிண்ட் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் இருந்து 49,700, இப்போயும் அதே 49,700. ஆனால் கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் உள்ள பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 பாயிண்ட்டு ப்ரீமியம் டிகே ஆகிடுச்சு. நேற்றுக்கு இருந்தது 704, இன்றைக்கி இருந்தது 372. கிட்டத்தட்ட மேபி 400 பாயிண்ட் காணோம் ஒரே நாளில். கரெக்டாக இப்போது நிக் டு நிக் கொண்டாந்து ப்ரீமியத்தை வச்சுட்டாங்க. இப்போது கால் ஆப்ஷன்ஸ் 178, புட் ஆப்ஷன்ஸ் 194, டோட்டலாக 372 பாயிண்ட் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகுது 49,878, ரெசிஸ்டன்ஸ் 2ஆக இருக்க போகுது 50,072, சப்போர்ட் 1 பார்த்தீங்கன்னா 49,506, சப்போர்ட் 2 49,328. மார்க்கெட்டு எனக்கு என்னமோ 50 ரீச் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த வீக்கில் 50,000 ரீச் ஆகாது. ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பிரி இருக்குது. ரீச் ஆகிறது கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ரீச் ஆகும். ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி 49,692க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது மார்க்கெட்டோட ஓப்பன் தான். நாளைக்கு காலையில் ஓப்பன் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இன்றைக்கி லோ வந்து என்ன வந்திருக்கு, 49,530. இதுக்கு கீழே வந்தால் ஃபர்தராக ரேலி டவுன் சைடு நல்லா இருக்கும். மேபி 49,300 வரைக்கும் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இல்லை அப்படின்னா 49,970க்கு மேலே போனால் தான் உங்களுக்கு 50,000 ரீச் ஆகும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் சைட்வேஸில் நல்லா போயிட்டுருக்கு. ப்ரீமியம் டிகே அடிக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.